இலக்கணத்தில் பால் பகா அஃறிணை பெயர் என்று ஒன்று இருக்கிறது. இப்போ உதாரணமாக தலைக்கு ஒரு ரூபாய் கொடு அப்படின்னு ஒரு வார்த்தை, தலைக்கு 100 ரூபாய் கொடு அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு தொடர். இப்போ தலைக்கு 1 ரூபாய் கொடு என்பது சரி. ஆனால் தலைக்கு 100 ரூபாய் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபாய் அப்படின்னா 100 ரூபாய்கள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போது கல் விகுதி பெறாமல் 100 ரூபாய் அப்படின்ட்டு ஒருமையிலே இருக்குது. இருந்தாலும் நம்ம கல் விகுதியை ஏற்றுக்கிறோம். இப்போது வில்லி பாரதத்தில் கண்ணன் தூது சருக்கத்தில் துரியோதனிடம் கண்ணன் வந்து தூது போகிறார். இப்போ தருமன் என்ன சொல்லி அனுப்புகிறார்? அவன் எது கொடுக்குறானோ இல்லையோ 5 ஊராவது கேள், அதுவும் கொடுக்கலையா 5 வீடாவது கேள் என்று கேட்கிறார் இல்லையா? அப்போ 5 ஊர் அப்படின்னா 5 என்பது பன்மை, ஊர்கள்னு வந்திருக்கணும், 5 வீடுகள்னு வந்திருக்கணும். அப்போது 5 என்ற பன்மைக்கு ஏற்ப ஊர்கள் வீடுகள் என வரல் வேண்டும். கல் என்னும் விகுதி பெறாமல் வந்து அமைந்து அந்த இருக்கக்கூடிய அந்த ஊர் வீடு என்பன வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அதான் பால் பகா அஃறிணை பெயர்கள் அப்படின்னு பேர். பால் பகா அஃறிணை பெயர் அப்படின்னு பேர். அப்போது 100 என்னும் பன்மையை கொண்டு, இந்த 100 என்கிற பன்மையை கொண்டு நம்ம ரூபாய் என்று நினைக்காம ரூபாய்கள் என்று பன்மையாக கொள்ளுகிறோம் இல்லையா? அதுதான் பால் பகா அஃறிணை பெயர்னு பேர். அப்போது ஒன்றன் பாலா ஒருமையா அல்லது பலவின் பாலா, இது ரெண்டுமே அஃறிணையில் தான் வரும் இல்லைங்களா? ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என பகுக்க முடியாதவாறு இருந்தால் இவற்றுக்கு தான் பால் பகா அஃறிணை பெயர் என்று பெயர். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய இலக்கண துணுக்குகள் கிடைக்கும். நன்றி.